நான் இசையமைப்பாளர் நிவாஸ் பிரசன்னா பேசுகிறேன். முதல் முறையாக கணக்கம்பட்டி சித்தர் கோவிலுக்கு வந்திருக்கேன். ரொம்ப நாளாக வரணும் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு வகையில் தட்டி தட்டி போயிட்டு இருந்தது. I think ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு இன்னைக்கு வந்து இந்த புண்ணிய பூமியில் காலடி எடுத்து வச்சுருக்கேன். I think இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு வந்து குரு நம்பிக்கை வந்து குருவோட அருள் கண்டிப்பாக இருக்கும். I think என்னுடைய வாழ்க்கை ஃபுல்லாகவே வந்து குருமார்கள், சித்தர்களோட ஜீவசமாதியும் சித்தர்களுடைய வழிபாட்டிலையும் எனக்கு இவ்வளோ நாள் அந்த ஒரு பிளெஸ்ஸிங்லேயுமே வந்து எனக்கு போயிட்டுருக்கு. எனக்கு மியூசிக் பண்ணுறதுமே சரி, I think சித்தர்களுடைய வழிபாட்டிலையும் சிலர் வழிகாட்டுதல் மூலமாக தான் நம்ம வந்து இசை ஆன்மீகம் மூலமாக தான் ஆழமாக உணர முடியுன்றதை நான் என்றைக்குமே நம்புகிறேன். அப்படி இருக்கிற பட்சத்தில் கணக்கம்பட்டி கோவில் இந்த சித்தர் சமாதி வந்து ரொம்ப வருஷமாக வரணுன்றது என் மைண்டில் இருந்துட்டு இருந்தது. I think எனக்கு இன்னைக்கு இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. இங்கே வந்து இந்த மக்களுக்கு வந்து சர்வ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. I think any form of being human is to give rather than receive. I think the joy of giving is I'm feeling it right here. I think இசை மூலமாக மனிதர்களுக்கும் மனித குலத்திற்கும் நிறையா விஷயங்கள் கொடுக்கணும். இந்த மாதிரி சித்தர்களுடைய வழிகாட்டுதல்னாலும் குருமார்களின் வழிகாட்டுதல்னாலும் நிறையா விஷயங்கள் இந்த உலகத்துக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதுதான் நான் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நான் இந்த இடத்துக்கு வந்து இங்கே இருக்கிறதுக்கு நான் ரொம்ப I feel very very blessed to be.
Sir, நீங்கள் வந்திருக்கீங்க. சாமியார் ஆசீர்வாதத்தில் நீங்கள் மேலும் நல்லபடியாக வாழணும்னு சர்க்குரு ஆசீர்வாதத்தில் வேண்டிக்கிறேன் சார். சாமி பெரிய அளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக நீங்கள் ஒரு குளோபல் அவார்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவது வாங்கணுன்றதை நான் வேண்டிக்கிறேன்.
Thanks so much.
நல்லா வரணும் sir. Thank you.